ஏற்படும். தேவையற்ற கடனை வாங்க வேண்டாம். தொழிலில் முதலீடுகளை குறைப்பது நல்லது இந்த ஆண்டு. அதை நம்ம முதலீடுகள் குறைத்தால் நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகள் வந்து சேரும். மக்கள் வகையிலும் பிரச்சனை, பிள்ளைகளால் தொல்லைகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தொழிலை சரிவர நடத்த முடியாமல் தடுமாற்றம் இந்த ஆண்டு நிகழும். புதிய தொழில் சிந்தனையில் உருவெடுக்கும். ஆனால் அந்த தொழிலில் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டாம். குரு 12ஆம் இடமான துளாராசியை பார்ப்பதால் செலவுகள் இருந்தாலும் அது விரை செலவுகளாக இந்த ஆண்டு சுப செலவுகளாக ஏற்படும். விரை செலவுகள் என்றால் வீடு வாங்குவீர்கள், இடம் வாங்குவீர்கள், புதிய வண்டி வாகனம் வாங்குவீர்கள், துணிமணிகளை வாங்குவீர்கள். இதுதான் சுப செலவுகள் என்ற அர்த்தம். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தான், நிம்மதியாக தூங்குவார்கள் இந்த ஆண்டு 12ஆம் இடத்தை பார்ப்பதால். பஞ்சு மதையிலே துயில சொல்வார். இதை குரு பகவான் செய்து தருவார். உங்களுக்கு 2ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். தனவரவு இந்த ஆண்டு கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். எது தொட்டாலும் உங்களுக்கு பணம் மழைதான். பண வரவு தாராளமாக இருக்கும். வரவு வந்து வந்து கொண்டே இருக்கும். குரு 4ஆம் இடத்தையும் சுகஸ்தானத்தையும் பார்ப்பதால் கும்பராசியை வண்டி வாகனம் பூமி வாங்குவீர்கள். சுப முதலீடுகள் செய்வீர்கள். அதனால் செலவுகள் உண்டாகும். அதற்காக கடன் கிடைக்கும். அதனால் கடன் கிடைத்தாலும் நீங்கள் உங்களுக்கு விரலுக்கேற்ற வீக்கம் போல் நீங்கள் வாழ வேண்டும். சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அதை அப்படியே வாங்கி அனுபவிக்கலாம். அதை விற்று பரிவர்த்தனை செய்து வேறு சொத்துக்களை வாங்கலாம். சிலர் தனக்கு ஏற்கனவே இருக்கும் பழைய சொத்து அல்லது வாகனத்தை சேல் விற்பனை செய்து புதிய இடங்களையும் புதிய சொத்துக்களையும் புதிய பூமிகளை வாங்கி குவிப்பார்கள். புதிய ஹெவி வெஹிக்கிள்ஸ், 4 சக்கரங்கள், லக்ஸரி கார்களை வாங்கி இந்த ஆண்டு மகிழ்வீர்கள். யோகமான ஆண்டாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திகழும். அடுத்து தனுசு ராசி அன்பர்களே, இந்த குரு பயிற்சி 2025 எப்படி இருக்கிறது என்பது பார்ப்போம். குரு பகவான் உங்களிடத்துக்கு 6ஆம் இடத்திலே சென்ற ஆண்டு ரிஷபத்தில் இருந்தார். இப்போ 7ஆம் இடமான மிதுனத்திலே இருக்கிறார். அவர் வீட்டை அவரே பார்க்கிறார், உங்களையும் பார்க்கிறார். அதாவது குருவால் யோகமான ஆண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. பணம், புகழ், இடமாற்றம் எல்லாம் கிடைக்கும். ராஜயோகத்தை அடைய போகிற தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான ஆண்டாக இருக்கும். திருமணம் ஆகாத தடைப்பட்ட இனி திருமணம் நடக்கும். கணவன் மனைவியால் சந்தோஷம் கிடைக்கும். உடனடியான கல்யாணம் கைகூடும்.
நிலையான தொழில், நிரந்தரமான தொழில், வருமானம் இல்லை என்று ஆதங்கப்பட்ட இந்த ஆண்டு கிடைக்கும். குரு பயிற்சி நிலையான தொழிலுக்கு வழிவகுக்கும். திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பயிற்சி வாரிசை கொடுக்கும். தொழிலதிபர்களுக்கு எதிர்பாராத லாபம் உண்டாகும். வேலையில் இருப்பவர்கள் ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளியே மாநிலங்களுக்கோ வெளியே டிஸ்ட்ரிக்ட் மாவட்டங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டது இந்த ஆண்டு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். சகோதர வகையிலும் நண்பர்கள் வகையிலும் சிறந்த சச்சரவுகள் இருந்தாலும் அது சுமூகமாக தீர்ந்துவிடும். பங்காளிகள் வகையிலும் பகைகள் தீரும். அந்நியர்கள் விரோதம் இருந்தது அதுவும் மாறும். எதிர்காலத்தில் மேல் படிப்பு படிப்பார்கள், வெளிநாடு சென்று படிப்பார்கள். நம்பிக்கை மாறும் ஏற்பட்டு உற்சாகமாக திகழும் ஆண்டாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றாண்டு லாபமான ஆண்டாக திகழும். ஏனென்றால் 11ஆம் இடமான துலா ராசியை பார்க்கிறார். அதனால் லாபம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். தனுசு ராசி ஜென்மத்தையும் பார்ப்பார். ஜென்மத்தை பார்ப்பதால் அவர்கள் உடல் நலத்தில் நன்றாக இருக்கும். புத்துணர்ச்சி உடற்பயிற்சியவர்கள் உடம்புகள் தெம்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். தேஜஸ் நன்றாக முகப்பொலிவுகள் காணப்படும். மூன்றாம் இடமான உங்களுக்கு மூன்றாம் இடமான கும்பராசியும் பார்ப்பதால் எதிலும் வெற்றி, எதை தொட்டாலும் வெற்றி, வெற்றியோ வெற்றி. உங்களுக்கு இந்த ஆண்டு 90% உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக தனுசு ராசி அன்பர்களே உங்களுக்கு திகழும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.